வணக்கம், ஸ்ரீ vishnumaya arulvakku peedam Guruji பேசுகிறேன். ஒரு ஹோட்டல் கடையில் வந்து இங்கே சாப்பிட்றவங்களுக்கு ஃப்ரீ, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு காசு உங்கள் பேரன் வந்து கொடுத்தா போதும்னு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அப்படிங்கும்போது அது போர்டை பார்த்துட்டு ஒரு போய் உள்ளே போய் சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு சரி நம்ம பேரன் தானே கொடுக்க போகிறான்னு சாப்பிட்டு வெளியே வந்தால் கடை ஓனர் இருந்துட்டு, ஏன்ப்பா சாப்பிட்டுட்டு போகிற பணம் எங்கன்னாப்புல, நீங்கள் தான் போர்டு போட்டிருக்கீங்களே, சாப்பிட்டா என் பேரன் வந்து கொடுக்க சொல்லி என் பேரன் வந்து கொடுப்பான் இருக்க, நீ சாப்பிட்டதுக்கு நான் கேட்கல, உங்கள் தாத்தா சாப்பிட்ருக்காரு, அதுக்கு நீ பணம் கொடுக்கணும் இல்லைன்னு கேட்டுருக்குறாங்க. அப்போ அவங்க என்ன போட்டிருக்கு, தாத்தா சாப்பிட்டதுக்கு நீ சாப்பிட்டதுக்கு உன் பேரன் கொடுக்கணும், அப்புறம் தாத்தா சாப்பிட்டுருக்க பேரன் கொடுத்தானே ஆகணும். அதே மாதிரி தான் கர்மா, யார் செய்தாலும் அவங்களுடைய தலைமுறையை பிடிக்கும். ரொம்ப பேர் கேட்குறாங்க, பூர்வ புண்ணிய தோஷம் இருந்தால் என்ன பண்ணுறது? எல்லாம் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, ராமேஸ்வரத்துக்கு போங்க, காசிக்கு போங்க, எங்கே போனாலும் சரியாகாது. சும்மா உங்களை திருப்திப்படுத்துறதுக்காகவும் உங்களை சமாதானப்படுத்துறதுக்காக நாங்கள் சொல்கிற வேடு. காசிக்கு போனால் சரியாக போகும், ராமேஸ்வரம் அதெல்லாம் கிடையாது. அதே தான் தாத்தா சாப்பிட்டதை பேரன் கெட்டித்தான் ஆகணும். அதனால் நீ பாவம் பண்ணால் உன் பிள்ளைகளையும் உன் பேரங்களையும் பாதிக்கும், உன் தாத்தா பண்ணியிருந்தா உன்னை பாதிக்கும். இது பாவத்தை கழிக்கிறது இல்லை. இது ஏன் கழிச்சிட்டானா அப்படின்னா இதுக்கு பரிகாரம் வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து பாவம் பண்ணிக்கிட்டு இருப்பான்ல, பாவம் பண்ணுவான், நம்ம பேரங்களுக்கு வராத அளவுக்கு வேறு பரிகாரம் இருக்கு, பண்ணிக்கிறோன்னு போயிடுவாங்க. அதனால பூர்வ தோஷத்துக்கு பரிகாரம் கிடையாது. பூர்வீக தோஷத்துக்கு தாத்தா செஞ்ச பாவம் உனக்கு வரும், நீ பாவம் பண்ணாமல் இருந்தனா உன் பிள்ளைகளுக்கும் பேரங்களுக்கு வராது. அப்படின்னா அந்த முடிவு வர்றதுக்கு தான் அந்த கடவுள் கர்மான்னு ஒன்று வச்சான். அதனால நீ குருயை மட்டும் பாவம் பண்ணாமல் இருந்தால் உனக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு வராமல் இருக்கும். இதுதான் உண்மை. வணக்கம்.